الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தொடர்ச்சியாக நாங்கள் அல்-பிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி லௌஇல் கிதாபி வஸ்ஸுன்னா என்ற நூலிலிருந்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சட்டத்திட்டங்களை கற்று வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாங்கள் தொழுகையினுடைய பாடத்திலே இருக்கின்ற சில தலைப்புகளை அவதானிக்க இருக்கின்றோம். தொழுகை பற்றிய பாடத்திலே முதலாவது வருகின்ற தலைப்பு தொழுகையினுடைய வரைவிலக்கணம், அதனுடைய சிறப்புகள், தொழுகையினுடைய கடமை பற்றியதாக அமைந்திருக்கிறது. தொழுகைக்கு அரபியிலே அஸ்ஸலாத் என்று அழைக்கப்படுகிறது. அரபு மொழியிலே அஸ்ஸலா என்பது துஆ, பிரார்த்தனை என்ற பொருளை குறிக்கின்றது. மார்க்க வழக்கிலே தொழுகை என்பது குறிப்பிட்ட சில வார்த்தைகள், குறிப்பிட்ட சில செயற்பாடுகளை கொண்டு அமைந்த, தக்பீரை கொண்டு ஆரம்பிக்கின்ற, சலாத்தோடு முடிவடைகின்ற ஒரு செயற்பாட்டையே நாங்கள் தொழுகை என்று அழைக்கிறோம். தொழுகையை பொறுத்தவரை இஸ்லாத்திலே பிரதானமான ஒரு பகுதி என்பது எங்களுக்கு தெரியும். இஸ்லாத்தினுடைய தவிர்க்க முடியாத அங்கங்களில் ஒன்றாக இஸ்லாத்தினுடைய 5 தூண்களிலே இரண்டாவது தூணாக தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எங்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அவருக்கு அடுத்ததாக தொழுகை கடமையாகி விடுகிறது. அல்லாஹு தஆலா மிஅராஜுடைய நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகையை வழங்கினான் என்பது எங்களுக்கு தெரியும். 7 வானங்களுக்கு மேலால் நபி அவர்களை அழைத்து அங்கு வைத்து இந்த தொழுகையை பரிசாக அவருக்கு வழங்கி இருக்கிறான் என்பதன் மூலம் தொழுகையினுடைய பெருமதியும் அதனுடைய சிறப்பும் எங்களுக்கு உணர்த்தப்படுகிறது. பரிசு வழங்கப்படுவதற்காக அல்லாஹு தஆலா அழைத்திருக்கின்ற இடமும் வழங்கப்பட்ட பரிசினுடைய தன்மையையும் அதனுடைய சிறப்பையும் எங்களுக்கு உணர்த்துவதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது கவலை தரக்கூடிய விடயங்கள் நடந்தால், துன்பமான காரியங்கள் நடந்தால் உடனடியாக தொழுகையின் பக்கம் மீண்டு விடுவார்கள். என்னுடைய கண்குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
5 நேர தொழுகை ஒரு ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட நாட்கள், ஒரு ரமலானுக்கும் அடுத்த ரமலானுக்கும் இடைப்பட்ட காலங்களிலே செய்யப்படுகிற அமல்கள் பெரும்பாவங்கள் தவிர்த்து கொள்ளப்படுமாக இருந்தால் சிறிய பாவங்களுக்கு அந்த நாட்களிலே செய்யப்படுகிற அமல்கள் போதுமானவை என்று, மன்னிக்கப்படுவதற்கு போதுமானவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சஹாபாக்களை பார்த்து நபி அவர்கள் கேட்கிறார்கள், ஒருவருடைய வீட்டுக்கு முன்னால் ஒரு ஓடை ஓடுகிறது, அந்த ஓடையிலே அவர் 5 நேரம் குளிக்கிறார் என்றால் அவருடைய உடம்பிலே ஏதாவது அழுக்குகள் மிஞ்சுமா என்று கேட்கிறார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவருடைய உடம்பிலே எந்த அழுக்கும் மிஞ்சாது என்று சொன்னார்கள். அதுபோலதான் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுபவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அந்த தொழுகையின் மூலம் அவனுடைய தவறுகளை பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களில் தொழுகை கடமையானது என்பதை எங்களுக்கு வலியுறுத்துகிறான். வஅகீமுஸ் ஸலா, தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹு தாலா பல வசனங்களிலே எங்களுக்கு சொல்கிறான். குல் இபாதியல்லதீன ஆமனு யுகீமுஸ் ஸலா, விசுவாசம் கொண்ட என்னுடைய அடியார்களுக்கு நபியை நீர் சொல்வீராக, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டட்டும் என்று அல்லாஹு தாலா சூரத் இப்ராஹிம் 31வது வசனத்திலே எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவருக்கு அடுத்து உள்ள கடமை என்ன என்று கேட்கிறார். நபி அவர்கள் ஒரு நாளைக்கு 5 நேரம் நீ தொழுவது என்று சொல்கிறார்கள். இது தவிர வேறு கடமைகள் எனக்கு இதில் உண்டா, இந்த தொழுகை வேறு தொழுகைகள் உண்டா என்று கேட்கிறார். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லா, இல்லை, இல்லா அந்த தவ்வ, அப்படி வேறு எந்த தொழுகையும் இல்லை, ஆனால் நீ உபரியான சுன்னத்தான தொழுகைகளை தொழுதாலே தவிர என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகையை நிறைவேற்றுவது ஒவ்வொரு முஸ்லீமான ஆணும் பெண்ணும் பருவ வயதை அடைந்தவர்களாக புத்தி உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் மீது கடமையாகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மிஅராஜுடைய இரவிலே 50 நேர தொழுகைகளை கொடுத்திருந்தார். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவிடம் ஒவ்வொன்றாக குறைத்து குறைத்து கடைசியாக 5 நேர தொழுகையை நமக்கு கடமையாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த 5 நேர தொழுகையும் 50 நேரத்திற்கு சமனானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இணை வைப்பாளருக்கு அல்லது காபிருக்கு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவருக்கு தொழுகை கடமை கிடையாது. அதுபோன்று பருவ வயதை அடையாத சிறியவர்களுக்கும் தொழுகை இல்லை. அதுபோன்று புத்தி இல்லாதவர்கள், புத்தி பேதளித்தவர்கள், குழம்பியவர்களுக்கும் தொழுகை கடமை கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 3 பேரை விட்டும் அல்லாஹு தஆலா கடமைகளை நீக்கிவிட்டார். ஒரு சாரார் தூங்குகின்றவர்கள் கண் விழிக்கின்ற வரை, இரண்டாவது சாரார் புத்தி பேதளித்தவர்கள், புத்தி இல்லாமல் போனவர்கள், பைத்தியக்காரர்கள், அவர்களுக்கு புத்தி வருகின்ற வரைக்கும் தொழுகை எந்த கடமையும் இல்லை. அதுபோன்று சிறியவர்கள் அவர்கள் பருவ வயதை அடைகிற வரைக்கும் அவர்களுக்கு எந்த கடமையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் சிறியவர்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு 7 வயதிலே தொழுமாறு ஏவுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். தொழுவதற்கு ஏவுமாறு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதே நேரம் ஒரு பிள்ளை 10 வயதாகியும் தொழாமல் இருக்குமாக இருந்தால் அதற்காக அந்த பிள்ளையை அடித்து தொழுவிக்குமாறு நமக்கு சொன்னார்கள். தொழுகையை யார் மறுக்கிறானோ அல்லது யார் தொழாமல் விட்டானோ அவன் நிராகரித்து விட்டான், இஸ்லாத்தை விட்டு சென்று விட்டான் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளாக இருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு தொழுகையாகும். ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர், யார் தொழுகையை விட்டானோ அவன் நிராகரித்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய பண்பாடுகளையும் எங்களுடைய எண்ணங்களையும் சீர் செய்து கொள்ள தொழுகை மிக இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது. இந்த காலத்திலே அதிகமாக அடுத்தவர்கள், சிறியவர்கள், இளைஞர்கள் வழிகட்டு போவதை பற்றி நாங்கள் அதிகம் கவலைப்படுகிறோம். இவர்களுக்கெல்லாம் ஒரு காப்பாக, இவர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பாக தொழுவதற்கு அவர்களை நாங்கள் பழக்குவதும், தொழுவதற்கு அவர்களை ஏவுவதும், அவர்களை தொழ வைப்பதும் அமைந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா முதலிலே கேட்பது அனி ஸலா, தொழுகையை பற்றித்தான். யார் தொழுகையை சீராக சரியாக நிறைவேற்றி இருந்தானோ அவன் அடுத்த கேள்விகளுக்கெல்லாம் சரியாக பதில் சொல்லிவிடுவான். யார் தொழுகையை சரியாக நிறைவேற்றவில்லையோ அவன் அடுத்த கேள்விகளுக்கெல்லாம் தோற்றுப்போவான் என்று சொன்னார்கள். அவனால் முறையாக பதிலளிக்க முடியாது போகும் என்று சொன்னார்கள். எனவே தொழுகை அனைத்து எங்களுடைய நடத்தைகளையும் சீர் செய்யும், எங்களுடைய எண்ணங்களை நோக்கங்களை சீர் செய்யும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே பிரச்சனைகளை நாங்கள் அதிகம் பேசிக் கொண்டிருக்காமல் அவற்றுக்கான தீர்வுகளை, அவற்றுக்கு இஸ்லாம் வழங்குகின்ற தீர்வுகளை நோக்கி நகர வேண்டிய கட்டாய கடமையில் நாங்கள் இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் 5 நேரம் தொழுவதும் எங்களுக்கு கீழ் உள்ளவர்களை தொழ வைப்பதும் எங்களுடைய கடமையாக இருக்கிறது.
தொழுகை பற்றிய இந்த பாடத்திலே இருக்கின்ற இரண்டாவது தலைப்பு அதான் மற்றும் இக்காமத்தோடு தொடர்புடையது. அதான் என்று சொன்னால் மொழி வழக்கிலே அறிவித்தல் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்லாமிய வழக்கிலே அதான் என்பது குறிப்பிட்ட சில திக்ருகளை கொண்டு தொழுகையுடைய நேரம் நுழைந்து விட்டது என்று மக்களுக்கு கொடுக்கின்ற ஓர் அறிவிப்பையே அதான் என்று நாங்கள் அழைக்கிறோம். இகாமத் என்பது மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட வழிகாட்டப்பட்ட சில திக்ருகளை கொண்டு தொழுகையை நிலைநாட்டுவதற்காக எழும்புமாறு, எழுந்து தொழுகையை நிலைநாட்ட வருமாறு அழைக்கின்ற ஒரு அழைப்பாக, அடையாளப்படுத்தலாக இக்காமத் இருக்கிறது. இக்காமத்தும் அதானும் ஆண்களுக்கு கடமையான ஒன்றாக இருக்கிறது. ஒரு நாளைக்கு 5 நேரம் ஆண்கள் மீது கடமையாக இக்காமத்தும் அதானும் இருக்கிறது. இது பெண்களுக்கு இந்த கடமை கிடையாது. இந்த கடமை ஃபர்லு கிஃபாயா என்று அழைக்கப்படுகிற கடமையாகும். ஃபர்ல் ஐன் என்றால் ஒவ்வொருவரும் கட்டாயம் செய்ய வேண்டியது. ஃபர்லு கிஃபாயா என்றால் எல்லோருக்கும் கடமை, ஆனால் ஒரு சிலர் அதை நிறைவேற்றுவார்களாக இருந்தால் அடுத்தவர்கள் மீதுள்ள சுமையும் பொறுப்பும் இல்லாமல் ஆகிறது. எனவே இது ஃபர்லு கிஃபாயா. ஒரு சிலர் அதை நிறைவேற்றினால் அடுத்தவர்கள் மீது அந்த குற்றம் இல்லாமல் ஆகிறது. அதானுக்கும் இக்காமத்திற்குமான நிபந்தனைகள் என்ன என்று நாங்கள் பார்த்தால், முதலாவது அதை சொல்லக்கூடியவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். காபிரிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டாவது, சொல்பவர் புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும். ஏற்கனவே நாங்கள் சொன்னதை போல புத்தி இல்லாதவர், அது போன்று புத்தி பேதலித்தவர், போதையில் இருப்பவர், பிரித்தறிய முடியாதவர்களால் அதான் சொல்ல முடியாது, இக்காமத் சொல்ல முடியாது, அவர்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. மூன்றாவது, அதானுக்கும் இக்காமத்திற்கும் உரிய நிபந்தனை ஆண்களாக இருக்க வேண்டும். பெண்கள் அவர்களுடைய ஓசை ஆண்களுக்கு சபலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக, குழப்பத்தை உருவாக்கக்கூடியதாக இருப்பதன் காரணமாக அவர்களுடைய சத்தத்தை உலமாக்கள் அவுரத் என்று சொல்கிறார்கள். எனவே ஆண்களாக இருப்பது தொழுகையிலே இக்காமத்தும் அதானும் சொல்வதற்குரிய நிபந்தனையாக இருக்கிறது. நாலாவது நிபந்தனை, தொழுகையுடைய நேரத்தில் தான் அதான் சொல்லப்பட வேண்டும். தொழுகையுடைய நேரம் நுழைவதற்கு முன்னால் அதான் சொல்லுதல் கூடாது. ஐந்தாவது நிபந்தனை, அதானை நபி அவர்கள் கற்றுத்தந்த ஓடரிலே ஒன்றன் பின் ஒன்றாக அந்த திக்ர் முறையாக சொல்லப்பட வேண்டும். ஆறாவது நிபந்தனை, அதானும் இக்காமத்தும் அரபு மொழியில் தான் சொல்லப்பட வேண்டும். அதனுடைய மொழிபெயர்ப்பை நாங்கள் சொல்ல முடியாது. அல்லாஹு அக்பர் என்றுதான் சொல்லப்பட வேண்டும். அல்லாஹ் பெரியவன் என்று மொழிபெயர்ப்பை சொல்ல முடியாது. நாங்கள் அரபியில் அது சொல்லப்பட வேண்டும்.
அதான் சொல்பவர்களே சில தகைமைகள் அல்லது சில பண்பாடுகள் இருப்பது விரும்பத்தக்கதாக இருக்கிறது. அதில் முதலாவது, அதான் சொல்பவர் அமானிதம் பேணக்கூடியவராக நம்பிக்கைக்குரியவராக இருப்பது மிக மிக விரும்பத்தக்க ஒரு காரியமாக இருக்கிறது. இரண்டாவது, அதான் சொல்லக்கூடியவர் பருவ வயதை அடைந்தவராக இருப்பது விரும்பத்தக்க ஒன்றாக இருக்கிறது. சிறியவர்களிடமிருந்து அதான் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற போதிலும் பருவ வயதை அடைந்தவராக இருப்பது மிகவும் விருப்பத்திற்குரியது. மூன்றாவது, அதான் சொல்பவர் அதானுக்குரிய நேரங்கள் தொடர்பிலே அறிந்தவராக இருக்க வேண்டும். அப்போதுதான் உரிய நேரத்தில் அவரால் அதானை சொல்ல முடியும். நான்காவது, அதான் சொல்பவர் சிறந்த குரல் வளம் உள்ளவராக உயர்வான சத்தம் கொண்டவராக இருப்பது விரும்பத்தக்கதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முஅத்தினாக தேர்வு செய்ததற்கு அவரிடமிருந்த அந்த ஓசைதான் காரணமாக இருந்தது, அவருடைய சத்தம் அதற்கு காரணமாக இருந்தது என்று நாங்கள் பார்க்கிறோம். அதுபோன்று சிறிய தொடக்கு பெருந்தொடக்குகளிலிருந்து அவர் சுத்தமாக கூடியவராக இருக்க வேண்டும், சுத்தத்தோடு இருக்க வேண்டும். அதான் சொல்கிற நேரம் அவர் சிறுந்தொடக்கு பெருந்தொடக்குகளிலிருந்து சுத்தமாகி இருப்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏழாவது, அதான் சொல்பவர் தன்னுடைய இரு காதுகளிலும் இரு விரல்களையும் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் ஹையா அல ஸலா என்று சொல்கிற நேரம் வலப்பக்கமாக திரும்ப வேண்டும், வலப்பக்கமாக திரும்ப வேண்டும். ஹையா அலல் ஃபலாஹ் என்று சொல்கிற நேரம் இடப்பக்கமாக அவர் திரும்புவது விரும்பத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அதுபோன்று அதான் சொல்லக்கூடியவர் நிதானமாக நீட்டி நன்றாக அதை சொல்வது விரும்பத்தக்க ஒன்றாக இருக்கிறது. நேரம் எடுத்து அதை நன்றாக சொல்வது மிக சிறந்த ஒன்றாக இருக்கிறது. இக்காமத்தை பொறுத்தவரை அதை அவர் அவசரமாக சொல்ல முடியும். அதானினுடைய வாசகங்கள், இக்காமத்தினுடைய வாசகங்கள் நாங்கள் அறிந்தவை. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், ஹய்ய அலஸ் ஸலாஹ், ஹய்ய அலஸ் ஸலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இது அதானுக்குரிய வார்த்தைகளாக இருக்கின்றன. அதானிலே நாங்கள் ஒவ்வொரு சொல்லையும் இரண்டு இரண்டு முறை சொல்கிறோம். இகாமத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு முறை நாங்கள் சொல்ல வேண்டும். கது காமத்தி ஸலா, கது காமத்தி ஸலா என்பதை தவிர.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், ஹய்ய அலஸ் ஸலாஹ், ஹய்ய அலல் ஃபலாஹ், கத் காமத்திஸ் ஸலாத், கத் காமத்திஸ் ஸலாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். இது இகாமத்திற்குரிய வார்த்தைகளாக இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறே பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அதானையும் இகாமத்தையும் சொல்லுமாறு ஏவி இருக்கிறார்கள் என்று ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கிறோம். சுபஹ் தொழுகையின் போது ஹய்யா அலல் ஃபலாஹ் என்ற வார்த்தைக்கு பிறகு அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்ற வார்த்தையை இரண்டு தடவைகள் சொல்லிக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரயாணத்திலும் அவர்கள் ஊரில் இருக்கின்ற நேரமும் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறே அதான் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். அதானை செவியேற்கின்ற ஒருவர் எப்படி நடந்து கொள்வது? அதானோடு ஒட்டியதாக இன்னும் ஒரு விஷயத்தை இந்த தலைப்புக்கு முன்னால் நான் சொல்ல வேண்டும். அதான் சொல்கிற நேரம் சிலர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற இடத்திலே அவர்களுடைய மனதுக்குள்ளால் மெதுவாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டு திரும்ப சத்தமாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வார்கள். பிறகு அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்கிற நேரமும் மெதுவாக சொல்லிவிட்டு பிறகு சத்தமாக சொல்வார்கள். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை நாங்கள் தடை செய்யப்பட்ட ஒரு பிதுஅத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தலைப்பிலே வரக்கூடிய ஐந்தாவது அலகு, அதான் சொல்பவர் அதான் சொல்வதை கேட்கின்ற நேரம், அதானை கேட்கின்ற நேரம் ஒருவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஅத்தின் சொல்வதை அழைப்பை, தொழுகைக்கான அழைப்பை நீங்கள் செவியேற்றால் முஅத்தின் எப்படி சொல்கிறாரோ அதே போன்று நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் ஹய்ய அல ஸலா, ஹய்ய அலல் ஃபலாஹ் என்கிற இடங்களில் தவிர அந்த இடங்கள் வருகிற நேரம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுபோன்று சுபஹ் தொழுகையிலே முஅத்தின் அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்று சொன்னால் நாங்களும் முஅத்தின் சொல்வதைப் போல அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம் என்று கேட்பவர் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதான் முடிந்ததற்கு பிறகு அவர் முஅத்தின் சொன்னதை போன்று நாங்கள் சொன்னதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் ஸலவாத்து சொல்ல வேண்டும். அதன் பிறகு நபி அவர்கள் அல்லாஹும்ம ரப்ப الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته என்ற துவாவை ஓதுமாறு நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். எனவே அதான் சொல்வது அல்லாஹு அக்பர் என்று ஆரம்பிக்கிறது. அதானை முடித்ததற்கு பிறகே நாங்கள் சலவாத்தை சொல்லி, நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்லி துவாவை ஓத வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகை பற்றிய இந்த பாடத்திலே வரக்கூடிய மூன்றாவது தலைப்பு தொழுகையினுடைய நேரங்கள் தொடர்பானது. நாங்கள் ஒரு நாளிலே பகலிலும் இரவிலும் 5 நேர தொழுகைகளை தொழுமாறு ஏவப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த தொழுகைக்கான நேரங்களையும் நமக்கு குறித்திருக்கிறான். இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. அல்லாஹு தஆலா சூரத்துன் நிசா 3வது வசனத்திலே நிச்சயமாக தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். எனவே அல்லாஹ் வரையறுத்த நபி அவர்கள் எங்களுக்கு வாழ்ந்து காட்டிய அடிப்படையில் உரிய நேரத்தில் நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுவது கடமையாக இருக்கிறது. தொழுகையினுடைய நேரம் நுழைவதற்கு முன்னால் நாங்கள் தொழுகையை நிறைவேற்ற முடியாது. அப்படி தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்கான நேரங்களை நமக்கு சொல்கிறார்கள். லுஹருடைய நேரம் என்பது சூரியன் உச்சியை விட்டு நீங்கி ஒரு மனிதனுடைய நிழல் அவனுடைய அளவுக்கு வரும் வரையான நேரம் லுஹருடைய நேரமாக இருக்கிறது. லுஹருடைய நேரம் என்பது சூரியன் உச்சியை விட்டு நீங்கியதிலிருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு மனிதனுடைய நிழல் அவனுடைய நீளத்தின் அளவுக்கு வரும் வரை அது தொடர்கிறது, அது நீண்டு செல்கிறது. அது வந்துவிட்டது என்று சொன்னால் அசருடைய நேரம் ஆரம்பிக்கிறது. அசருடைய நேரம் சூரியன் மறையும் வரை தொடர்கிறது. சூரியன் மறைந்ததில் இருந்து மகரிபுடைய நேரம் ஆரம்பிக்கிறது. அதனுடைய மஞ்சள் முழுமையாக மறைந்து சூரியனுடைய முழு மஞ்சள் வட்டமும் மறையும் வரை மகரிபுடைய நேரம் தொடர்கிறது. மகரிபுடைய நேரம் முடிவடைந்ததும் இஷாவுடைய நேரம் ஆரம்பிக்கிறது. இரவினுடைய நடுப்பகுதி வரை இஷாவினுடைய நேரம் தொடர்கிறது. சுபகு என்பது ஃபஜ்ர் உதயமானதில் இருந்து சூரியன் உதயமாகும் வரை தொழுகை சுபகு தொழுகையினுடைய நேரம் ஆகும்.
ஒவ்வொரு தொழுகையையும் அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுவது மிகவும் விரும்பத்தக்க சுன்னத்தான ஒரு காரியமாக இருக்கின்றது. லுகருடைய நேரத்திலே வெயில் மிகவும் அதிகமானதாக இருக்குமாக இருந்தால் தொழுகையை நாங்கள் அந்த வெயில் சற்று குறையும் வரை பிற்படுத்துவதிலே எந்த பிரச்சனையும் கிடையாது என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதற்கு அனுமதி வழங்கி இருக்கிறார்கள். அசருடைய தொழுகை இஸ்லாத்திலே அதிகம் வலியுறுத்தப்பட்ட தொழுகைகளில் ஒன்றாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு அசருடைய தொழுகை தப்பிவிட்டதோ அவனுக்கு அவனுடைய குடும்பமும் சொத்தும் இல்லாமல் போனதை போன்றது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். வேறு ஒரு ஹதீஸிலே, புகாரியில் வரக்கூடிய ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம், அசருடைய தொழுகையை விட்டவனுடைய அமல்களெல்லாம் வீணாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகையை அதனுடைய நேரத்திலே உரிய நேரத்தில் நாங்கள் தொழுது கொள்வதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். ஆரம்ப நேரத்தில் தொழுவது மிகவும் சிறந்த ஒன்றாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொழுகை மிகச் சிறந்த அமல் எது என்று கேட்கப்படுகிறது. ஐயுல் அமாலி அஃதலு இலல்லாஹ் அல்லது ஐயுல் அமாலி அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹு தாலாவிடம் மிகவும் விருப்பத்திற்குரிய அமல் எது என்று நபி அவர்களிடம் கேட்கப்படுகிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவது என்று சொன்னார்கள். எனவே உரிய நேரத்தில் தொழுது இம்மையிலும் மறுமையிலும் நானும் நீங்களும் வெற்றியடைய அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.